நாய் நாளாண்ட நாய் அவன் ஓனருக்கு எப்படி பெருமை சேர்த்து தருது. நாலு முறைக்கு வாங்கி புரியுறா, மூத்தரத்தை வாங்கி நாலு டம்ளர் புரியுறா. பேச அறிவு பார்ப்போம்.
இருங்க ஓனரே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆ பாத்தீங்களா, மனுஷனா இப்படித்தான் இருக்கணும். உங்களுக்கு நாலு டம்ளர் எடுத்துட்டு வரவா? என்ன ஓனரே தலையை சொல்லிக்கிறீங்க? நாலே நாலு டம்ளர் எடுத்துட்டு வரேன், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாப்போம். ஊர்ல பத்து பதினஞ்சு பிள்ளைங்க இருக்கு, வீட்டுல அமைதியா தாண்டி இருக்கு. ஒத்து பிள்ளைய பெத்துட்டு அங்க வாத்தி அவன் காமர சோர தவி ஓடிக்கிட்டு இருக்கேன். அங்க வாத்தி அவன் யாரோட ஓடிக்கிட்டு இருக்கேன்னு பாத்தியா? ஐயோ, பொட்டுக்கால் பய உள்ளைய பெத்துக்கிட்டு நம்புற இம்சை இருக்கே. டே குடியார நாயே, நேற்று தண்ணியை குடுத்து எங்க சித்தி மேல என்ன ஒண்ணு கிடந்த? அது உங்க சித்தியா? நான் ஆலமரம் நிலத்துல ஒண்ணு கிடந்தேன். மன்னிச்சிரு மனு. அதானே பார்த்தேன், என்னோட ஆலமரத்துக்கு சேனையெல்லாம் கட்டி இருக்குன்னு யோசிச்சேன். ஐயோ டேய் அரமந்த பயம் இல்ல, நீ வாசல்ல ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் கொப்பேன் நான் இருந்தேன்னு என்னை தண்ணி ஊத்திக்கலோன்னு சொல்லுவேன். போடா அந்த பக்கம். டேய் ஆத்திர தடக்குவாங்க, நான் மூத்திர கடக்க முடியாதா? இல்ல ஒண்ணுக்கு இருந்துட்டு வந்து வச்சுக்கிறேன்டா. ஷூ பேண்ட்லாம் மாறி போச்சுடா. டேய் நாயே, ஷூ பேண்ட்லாம் மாறி போச்சுடா. கலவுடா. ஏழு வயசாயிடுச்சு, இன்னும் பொம்மையை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கியா? பொம்மையை வச்சு ஆயே, இன்னும் பொம்மையை இருக்கா? தூக்கி போறா, தலை வலிக்கிறா, தூக்கி போடுறேன். எனக்கு கல்யாணம் பண்ணியிருந்தா ஏழு பிள்ளை ஒருத்தர் போடா. அந்த கிணலை நம்ம பிள்ளையா இது? நான் இது நம்ம பிள்ளையா? டேய், எங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச அவனை கொண்டு விடுவார்டா. என்னம்மா இவன் நம்ம பிள்ளையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், அப்படியே பொறு பொறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவன் எங்க அப்பா அவர்த்து சொல்லிட்டாட்டே, உங்களுக்குள்ள என்னடா நடக்கிறது? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கலாம்.
டேய் குடியாரமா, குப்பத்தட்டில் என்னடா உன்னிக்கிட்டு இருக்க?
என்ன அது குப்பத்தட்டியா? என் வீடு இல்லையா? சாரி பாஸ், என் வீடு நினச்சிட்டு அதான் என்னடா அவசப்படி வேலை இருக்கணும். சாரி பாஸ், ஒரு கோட்டுக்கே தலை சுத்துது, சரக்கு சரியில்லை பாஸ். ஐயோ, இந்த ராவுகளை பயவுல என் தலையில கட்டிட்டு அம்மா நிம்மதியா தூங்குறாங்களே. இதை பாரு, காணாத கண்ட மாதிரி தண்ணியெல்லாம் ஊத்து ஊத்து பார்த்துக்கிட்டு உள்ள உளுந்து குழஞ்சிறாங்களா? அம்மா தப்புனக்கு பதில் சொல்ல முடியாதா? வந்தவங்களோட நாதாரி வாடா, உங்க அம்மாட்ட ஒப்படைச்சிடறாண்டா நீ. அப்புறம் எங்கேயும் தவோ அப்பா சாமி வா. நான் ஒருவேளை சொத்துக்கு நான் செக்யூரிட்டி வேற எல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கே, பிள்ளை மேய்க்கிற வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கே. வந்து அதில் பார்ப்போம். பஸ் பஸ் ஏன் பதட்டமா இருக்கீங்க? நான் இருக்கும்போது யார் வர முடியும் பாஸ்? நீ தைரியம் வாங்க பாஸ், நான் எவ்வளோ எத்தனை இருந்தாலும் நான் சமாளிச்சிருவேன்.
டேய் செங்குரங்கு.
ஐயோ அம்மா பேயி, என்னைய பயமுறுத்தினது கூட பெருசா தெரியல, என்னைய செங்குரங்குன்னு சொல்லிட்டானே இந்த கருமுரங்கு. ஐயையோ அம்மா. டேய் நீ பெரிய மனுஷனாடா? ஆ உம்மா ஒரே போறா இஞ்சி இந்த குரங்கு மாதிரி இருக்கு. டேய் நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? என் பக்கத்துல உட்கார்றது போனா எவ்வளோ தகுதி இருக்கும். டேய் இவ்வளோ உயிர் உயிரே. ஐயோ ஓடாத ஓக்கார. டே டே டே. ஐயோ என்னண்ணே ஒத்தையில வந்திருக்கேன், சாப்பிட்டியானே? உடம்பு சரியில்லையா? டே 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 சப்பாத்தி மாவு பிணைஞ்சு வச்ச மாதிரி இருக்காண்டா. இவன் பக்கத்துல என்ன பத்தி உட்காந்துருக்கிறேன். எனக்கு வரல கோபத்துக்கு அடிச்சு துச்சம் பண்ணிட்டு வந்தேன். இவ்வளோ பேசி ஒரு குரோசமே வரலையா? சண்டைக்கு வாடா சண்டைக்கு. ஐயோ என்னண்ணே மதுரை இதுல சாப்பிட்டியா இல்லையா? நம்ம வேணா விளையாட போவோமா? ஒரு ரியாக்ஷன். நம்ம வேணா செடி தண்ணி ஊற்றுவோமா? நம்ம வேணா சண்டை விடுவோமா? நம்ம வேணா சாப்பிட போவோமா? அடிதான் சாப்பிடுறதும் சொல்லி குதிக்கிறேன். போவோம் போவோம், எனக்கு சாப்பாடு.